எல்லோருக்கும் வணக்கம். இது ஒரு ஷார்ட்டான வீடியோ தாங்க, ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. உங்கள் வீட்டில் காலேஜுக்கு போகிற பசங்க இருந்தாலும் சரி, இல்லை ஸ்கூலுக்கு போகிற பசங்க இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். அப்படி உங்கள் வீட்டில் இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயோ இல்லை உங்கள் சொந்தக்காரங்க வீட்லேயோ படிக்கிற பசங்க இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ ரீசெண்டாக வந்த நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே போதைப் பொருள் பயன்படுத்துகிறவங்க அதிகமாக இருக்கிற மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா tamil nadu தான் முதல் இடத்துல இருக்குதுங்க. ஒன்ஸ் அப்பான் டைம், அதாவது ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா இந்த போதைப் பொருள்லாம் ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில் தாங்க இருந்துச்சு. இந்த லிக்விட் ஐட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா விஸ்கி, பிராந்தி, ரம் இதெல்லாம் வந்து ஒயின் ஷாப்பில் கிடச்சிட்டு இருந்துச்சுங்க. அதாவது ப்ரைவேட் வந்து நடத்திட்டு இருந்துச்சு. இப்போ டாஸ்மாக்னு சொல்லிட்டு அதை கவர்மெண்ட்டே நடத்திட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கள்ளச்சாராயம்னு சொல்லக்கூடிய அந்த பட்டை சாராயங்கள் வந்து கிடச்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கஞ்சா வந்து கிடச்சிட்டு இருந்துச்சு. அது வந்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேராக தாங்க கிடச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னும் நிறையா போதைப் பொருள்லாம் இருக்குங்க. போதை ஊசி போட்டுக்கிறது, அப்புறம் கொக்கைன்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் இந்த ப்ரௌன் சுகர்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணக்காரர்கள் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிற ஒரு போதைப் பொருளாக தாங்க இருந்துச்சு. அதுவும் வந்து ஒரு ரேராக தான் கிடச்சிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, அந்த காலத்துலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த போதைப் பொருள் பயன்படுத்துகிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயது வரம்பெல்லாம் இருந்துச்சுங்க. ஒரு செட் ஆஃப் பீப்புள் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு முப்பது முப்பத்தஞ்சு மேரேஜ் ஆனவங்க இவங்க தாங்க பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அப்பயும் வந்து சின்ன பசங்களாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில் தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் பசங்கள்லேருந்து ஸ்கூல் பசங்க வரைக்குமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறையா போதைப் பொருட்கள்லாம் வந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. அதில் வந்து ரொம்ப முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த methamphetamine சொல்லுகின்ற மெத்து தாங்க. எவ்வளோ போதைப் பொருட்கள் இருந்தாலும் இந்த மெத்து ஏன் எனக்கு பேசணும்னு தோணுச்சுன்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அடிக்ட் ஆகிற பர்சன்டேஜ் இது பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. ஒருத்தர் இதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்கனாவே வந்து பார்த்திங்கன்னா குறுகிய காலத்திலே வந்து ரொம்ப இதுக்கு அடிமையாடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ரெக்கவரிங் ரேட் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒருத்தர் வந்து இதுக்கு இந்த பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாங்கன்னா இதுலேருந்து ரெக்கவர் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மற்ற போதைப் பொருளையும் வந்து பழக்கப்படுத்திட்டாங்கன்னா வந்து அதுலேருந்து வெளியே வர்றது கஷ்டம் தாங்க. ஆனால் அதை விட இதுலேருந்து வெளியே வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள், சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குதுங்க. ஆக்சுவலாக இந்த மெத்துன்ற வார்த்தையை ரீசெண்டான காலகட்டத்தில் நம்ம கேள்விப்படுறதுனால இது வந்து இப்போ கண்டுபிடிச்ச போதைப் பொருள் அப்படின்ற மாதிரி நினச்சிக்காதீங்க. ஆக்சுவலாக இது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணுலேயே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் medicine பர்பஸ்க்காக தாங்க வந்து இதை கண்டுபிடிச்சிருந்துருக்காங்க. இது எது எதுக்கெலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெஷரை ரிடியூஸ் பண்ணுற மாத்திரை இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இதை கலந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டர்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா டிசீஸ், அதுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு மாத்திரையாகவும் பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் அட்டென்ஷன் டிஃபெக்ட், இந்த பிரச்சனைக்கு கொடுக்குற மாத்திரையிலையும் வந்து இதை பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, செகண்ட் வேர்ல்டு வாரில் சோல்ஜர்ஸ்லாம் வந்து தூங்காமல் இருக்கிறதுக்காகவும் அவங்க வந்து எப்பயுமே உற்சாகமாக இருக்கிறதுக்காகவும் வந்து இந்த methamphetamine சொல்கிற அந்த மெத்தை வந்து யூஸ் பண்ணி வந்திருக்காங்க. அப்புறம் நாளடைவில் இது கொஞ்சம் கொஞ்சமாக எவால்வ் ஆகி எவால்வ் ஆகி இப்போ டைரெக்டாக போதைப் பொருளாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த meth என்னமோ ஆஸ்திரேலியாவில், ஜிம்பாபேல இங்கே தான் இருக்கும், வெளிநாட்டுகளில் தான் இது வந்து அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தயவு செய்து நினச்சிடாதீங்க. இந்தியாவில் அதுவும் பர்டிகுலராக தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த meth வந்து அதிகமாக பயன்படுத்தப்பட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது நான் சொல்லுங்க, நியூஸ்லேயே வந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா மாநிலத்தில் இருக்க குண்டூர் பகுதியை சேர்ந்த முதாசிர் அப்படின்ற ஒருத்தன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சென்னை செங்குன்றத்தில் இருக்கிற ஒரு ப்ரைவேட் காலேஜில் படிக்க வந்திருக்காங்க. அவன் இங்கே தங்கி தாங்க வந்து படிச்சுட்டு இருந்திருக்கான். அவன் வீட்டில் அனுப்புகிற பணம் வந்து அவனுக்கு பத்தலையா என்னன்னு தெரியல. எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம்காக வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நிறையா பேர்கிட்ட வந்து கேட்டிருக்கான். இப்படியே கேட்டுகிட்டே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அவன் வந்து சேரக்கூடாத ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளலாம் சேர்றான். நிறையா வந்து தப்பான கான்டாக்ட்ஸ்லாம் அவனுக்கு கிடைக்க ஆரம்பிக்குதுங்க. அவனுக்கு பணம் தேவை அப்படின்றதுனால என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருளை வாங்கி அவன் வந்து விற்றுந்துருக்கான். அப்படி விற்கும் போது அவனுக்கு அது மெத்து தானா அப்படின்றதெல்லாம் கூட தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரிலங்க. பட் விற்றுட்டு இருந்திருக்கான். இப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த மெத்தை வந்து அவன் விற்றுட்டே இருந்திருக்காங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இதில் கூட்டு சேர்த்திருக்கான். அவங்களும் வந்து இதை விற்று கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் விற்று கொடுத்தீங்கன்னா இவ்வளோ கமிஷன் அப்படின்ற மாதிரி அவன் கொடுத்துருக்காங்க. இப்படியே பண்ணி பண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளில் இவன் ஒரு ஏஜென்ட்டாகவே மாறிடுறாங்க. நிறையா பணம் வந்து இவங்ககிட்ட வர ஆரம்பிக்குது. இந்த விஷயங்கள் வந்து கேள்விப்பட்ட போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா இவனை அரெஸ்ட் பண்ணுறதுக்காகவும் வராங்க. அப்போ இவனோட கூட்டாளிங்க ஒரு அஞ்சு பேரை மட்டும்தாங்க வந்து கைது பண்ணுறாங்க. இவன் வந்து தப்பிச்சு ஆந்திராவுக்கே போயிடுறான். அப்புறம் அங்கே போய் இவனை சர்ச் பண்ணி பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. அப்போ தாங்க வந்து தெரியுது, எக்மோர் ஸ்டேஷனில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நுங்கம்பாக்கம் ஸ்டேஷனில், அப்புறம் தௌசண்ட் லைட் ஸ்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா இவன் பேரில் வந்து ஏற்கனவே வந்து இந்த மாதிரி போதைப் பொருள் விற்ற கேசஸ்லாம் வந்து நிறையா இருந்திருக்கு. எப்படி அந்த மாதிரி கேசஸ்லாம் இருக்கும்போது இவன் வெளியே சுற்றிட்டு இருக்கிறான், எப்படி வந்து மறுபடியும் இந்த போதைப் பொருளை விற்றுட்டு இருக்கிறான்? ஆக்சுவலாக இவன் மாட்டிட்டான், அதனால் வந்து தெரியுதுங்க. இந்த மாதிரி மாட்டாமல் எத்தனை பேர் விற்றுட்டு இருக்காங்கன்றது தெரியலங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஜஸ்ட்டு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி வந்த ஒரு நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சேலத்துலேருந்து கோயம்புத்தூருக்கு வந்து ஒரு கார் போயிருக்குதுங்க. அது வந்து ஒரு கிராமத்து வழியாக போயிருக்குது. அப்போ வந்து ஒரு டூ வீலர் காரனை வந்து அந்த கார் வந்து இடிச்சிடுதுங்க. இடிச்சிட்டு நிற்காம ரொம்ப வேகமாக போயிருக்கு. இதை பார்த்துட்டு இருந்த ஒரு டூ வீலர் காரர் என்ன பண்ணியிருக்காருன்னா சேஸ் பண்ணிட்டு போயிருக்காரு. அந்த காரையும் வந்து பிடிச்சிருந்துருக்காங்க. அது உள்ளே இருந்தவங்க எஸ்கேப் ஆயிடுறாங்க. அப்போ அந்த காரை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தறுபது கிலோ வந்து தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் இருந்திருக்குதுங்க. பட் அது என்னன்னு சொல்லுங்க, தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் அப்படின்ற மட்டும் தான் சொல்கிறாங்க. அநேகமாக அது கூட மெத்தா இருக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, டெடி பேர் ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சாக்லேட்ஸ் வந்து வருது. அதில் வந்து மெத்தை கலந்து வந்து கொடுக்குறாங்க, விற்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா வாங்கி சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்கூலில் வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து alert பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த மெத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பல பொருட்களில் இருக்குதுங்க. மேக்ஸிமம் இது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அது என்னென்னு சொல்ல வேணாம். ஏன்னா கொரோனா காலகட்டத்தில் நம்ம ஆளுங்க சரக்கு கிடைக்காம சயின்டிஸ்ட்டாக மாறி கண்டதெல்லாம் குடித்து இறந்ததை வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதனால் இது தெரியாமல் இருக்கிறதே நல்லது.
ஆக்சுவலாக அந்த மெத்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடைந்த கண்ணாடி துகள் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். சின்ன சின்ன ஐஸ் துகள்கள் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும், அந்த ஷேப்பில் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் வந்து ஸ்மெல்லே வராது, அதனால் வந்து கண்டுபிடிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கசப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எந்தெந்த முறையில் வந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளாஸ் டியூப் மாதிரி அதில் வந்து ஸ்மோக் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து இன்ஜெக்ட் பண்ணி உள்ளே செலுத்துறது, அதுக்கப்புறம் டைரெக்டாக முழுங்கிறது, மூக்கு வழியாக உரியறது, இந்த மாதிரிலாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆக்சுவலாக இந்த மெத்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மூளையில் இருக்கிற டோப்பமைன் அப்படின்னு சொல்லக்கூடிய கெமிக்கலை வந்து இது அதிகமாக வந்து பூஸ்ட் பண்ணுவாங்க. நம்மளை வந்து ரொம்ப உற்சாகமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குமா. அது மட்டும் இல்லை, ஒரே விஷயத்த ரிப்பீட்டடாக வந்து செய்ய வைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் வந்து ஸ்மெல்லே வராதனால இது யூஸ் பண்ணுறவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற மாதிரி சில டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அது என்னென்னா, எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள அவங்களே சரியாக பார்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய டீத்து, அந்த டீத் கம்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கும் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று, அடிக்கடி அவங்க முடியை வந்து இப்படி இறுக்கி பிடிக்கிறது, சதைகளை இறுக்கி பிடிக்கிறது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸை வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, அவங்களுக்கு பசி எடுக்காது. அது மட்டும் இல்லை, அதிகமாக வந்து வெயிட் லாஸ் ஆவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தூங்கும் போது ரேபிட் ஐ மூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா, தூங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கண் கறி விழி ஆடிக்கிட்டே இருக்குங்க, மேலே கீழே லெஃப்ட் ரைட்னு பார்த்திங்கன்னா ஆடிக்கிட்டே இருக்கும், கண்டினியூஸாக ஆடிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டியை நீங்கள் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட ஒரு ஸ்ட்ரேஞ்ச் ஸ்லீப்பிங் பேட்டர்ன் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு டிசைனில் தூங்குவாங்க, வித்தியாசமாக தூங்குவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சில நாட்கள் இல்லைங்க, சில வாரங்கள் கூட அந்த மாதிரி டிசைன் டிசைனாக தூங்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நார்மலாக நம்ம ஊர் குடிகாரர்கள் பண்ணுற மாதிரி வீட்டில் இருக்கிற பொருள்லாம் விற்கிறது, அப்பப்போ பணம் கேட்டு தொந்தரவு பண்ணுறது, டென்ஷன் ஆகிறது, ரொம்ப கோவப்படுறது, அப்பப்போ மூடு மாறுறது, ரொம்ப சைக்கோத்தனமாக பிஹேவ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா நீங்கள் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது யூஸ் பண்ணுறதுனால ஏற்படுற விளைவுகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்குதுங்க. அவங்களோட ஹார்ட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாகவே இருக்காதுங்க. ஏன் ஹார்ட் அட்டாக் வரதுக்கு கூட நிறையா சான்சஸ் இருக்காம். அப்புறம் ஸ்ட்ரோக் வரத்துக்கு நிறையா பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆர்கன்ஸ்லாம் வந்து ஃபெயிலியர் ஆகிடுமா. அது மட்டும் இல்லைங்க, மற்ற போதைப் பொருளை விட இந்த மெத்தில் இருக்கிற போதையை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் நீடிக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எவ்வளோன்னு பார்த்திங்கன்னா எட்டுலேருந்து இருபத்தி நாலு மணி நேரம் வரைக்கும் அது போதை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து கம்மியான அளவு எடுத்துக்கிட்டாலே அது இருக்குமாங்க. அது மட்டும் இல்லை, யூரின்லேயும் பிளட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரம் வந்து அந்த மெத்து இருக்குமாங்க. அப்புறம் அவங்களோட தலைமுடியில் தொண்ணூறு நாள் வரைக்குமே இருக்குமா. அப்போ யோசிச்சு பாருங்கள், இது எவ்வளவு டேஞ்சரான ஒரு போதைப் பொருள்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் உங்கள் பசங்கள்லாம் வெளியூரில் தங்கி படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா தொடர்ந்து அவங்கள வந்து கண்காணிங்க. அவங்க வந்து ஒரு மெத்து விற்கிற ஏஜெண்ட்டாக மாறிடுவாங்க அப்படின்னு நான் சொல்ல வரலங்க. ஆனால் அந்த மெத்தை யூஸ் பண்ணுற ஒரு பர்சனாக மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது இல்லைங்களா, அதனால வந்து சொல்கிறேன். நம்ம பசங்களாம் வந்து லோக்கலில் தான்ப்பா இருக்காங்க, அப்பா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னும் நம்ம நினைக்க முடியாதுங்க. காலேஜ்லேயோ இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸு கூடயோ இது யூஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. ஸோ லோக்கலில் உங்கள் பசங்க படிச்சுட்டு இருந்தாலுமே தொடர்ந்து மானிட்டர் பண்ணுங்கள். என் பையன்லாம் ரொம்ப நல்ல பையன், ஏன் அவன் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது, இந்த பக்கமே அவன்லாம் போக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப அலட்சியமாகவும் இருந்துட முடியாதுங்க.
ஏன்னா இந்த மாதிரி ட்ரக்கை பயன்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா, அவனுங்க எல்லாம் இந்த மாதிரி நல்ல பசங்கள்ட்ட தான் வந்து எதாவது பண்ணி வச்சுறாங்க, ஏதோ ஒரு க்ரைம் நடந்துருது. உங்களுக்கே தெரியும், இங்கே நடக்கிற முக்கால்வாசி க்ரைமில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே போதையால் நடக்கக்கூடியது. ஸோ எப்படி பார்த்தாலுமே நம்ம பயந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் தாங்க இருக்குது. இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம பசங்களை நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறத தவிர வேறு எதுவுமே பண்ண முடியாதுங்க. ரொம்ப கடுமையான சட்டங்களும் மோசமான ஒரு பனிஷ்மெண்ட்டும் வந்தால் தாங்க இதை மாறத்துக்கு சான்சஸ் இருக்குது. இல்லைனா இதெல்லாம் விற்கிறவங்களே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நிறையா பேர் பாதிக்கப்படுறாங்க, நிறையா பேர் இறக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா விட்டால் தான் ஆச்சு. ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி ஒரு சூழல்லாம் நிச்சயமாக ஒரு நாள் மாறுன்றதை நம்புவோம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.